அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four ரிசல்ட் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு டேட் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வந்த தகவலின்படி டிஎன்பிஎஸ்சியே அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. குரூப் ஃபோருக்கான எக்ஸாம் வந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துச்சு. இதோடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம், இப்போ செப்டம்பர் தான் நடக்குது, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நட ரிலீஸ் செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. For update regarding the selection process check the selection schedule இந்த கமிஷன் வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த வெப்சைட் லிங்க்ல வந்து போய் பாருங்க அடுத்தடுத்த ப்ராசஸ் பற்றி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் விரைவான ஒரு சில விஷயங்கள் தான். சேர்மன் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் கோரிக்கை வச்சது என் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா? ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க வீடியோவில் கமெண்ட்ல, சேர்மன் இருக்காங்களோ இல்லையோ ப்ராசஸ் நடக்குது தானே அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக சேர்மன் இருக்கிறதுனால ப்ராசஸ் ஸ்பீடாக நடக்குது, கரெக்டாக நடக்குது, எப்பப்போ வேணுமோ அந்த மாதிரி கிறிஸ்டல் கிளியராக போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் ஒரு தலைமைக்கான ஒரு பண்பு. ஸோ ஒரு நல்ல தலைவர் இருந்தாருனாலே போதும், அந்த நிர்வாகம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஸோ அப்போ அடுத்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர்ல உங்களுக்கு அக்டோபர் மந்த், ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் அக்டோபர்ல ரிசல்ட் வரப்போகுது. ஸோ அப்போ ரிசல்ட் வந்து ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் வந்து வந்துடும். ஸோ அப்போ நெக்ஸ்ட் குரூப் ஃபோருக்காக ப்ரிப்பேர் செய்யணும் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்பவே தயாராகிக்கோங்க. குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து உங்களுக்கு எப்படி வந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலை வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப இருந்தே ப்ரிப்பேர் பண்ண தயார் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்துச்சுனாலும் நல்லது தான், வரலனாலும் கவலைப்பட வேணாம். ரொம்ப வேகமாக TNPSC செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் குரூப் குரூப் ஃபோருக்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க. இப்போ இன்னும் பத்து நாள்ல இருக்கக்கூடிய அந்த குரூப் டூ வந்து இன்னும் ரொம்ப வேகமாக படிங்க, நிறைய படிங்க. ஓகே, ரிவைஸ் பண்ண ஆரம்பிங்க, ரீ ரிவிஷன் எல்லாம் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம Karpathuiasல கூட நிறைய ரிவிஷன் கிளாஸஸ் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் டெய்லி, இப்போ நேற்று இருந்தே கொடுக்குறோம். ஸோ அப்போ அந்த கிளாஸஸ் எல்லாம் கவனிங்க. வேற ஏதேனும் டவுட்டு தகவல் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Karpathu IAS உடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராமை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.